வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹுவின் இறையில்லமான பள்ளிவாசல்கள் அது ஒரு சட்டமன்றமாகும். அங்கு ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்பதெல்லாம் கிடையாது. அதனால் அங்கு கேள்வி பதில், கூச்சல் குழப்பம், தீர்மானம் போடுவது, வெளிநடப்பு செய்வது எதுவுமே அங்கு கிடையாது. அல் குர்ஆனும் ஹதீஸும் தான் ஆட்சிக்கான சாசனமாகும். அதை தீர்மானம் போட்டு திருத்த முடியாத தெய்வீக சாசனமாகும். அங்கு இருக்கும் இமாம்தான் அச்சட்டமன்றத்தின் தலைவராகும். அவர் கூறுவது அகிலத்தின் அதிபதியாம் அல்லாஹுவின் சட்டமாகும். அதை கடைபிடிப்பது அனைவரின் மீதும் கடமையாகும். அதை மீறுபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.